திருச்சிற்றம்பலம். எண்குணத்தானில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய குணம் என்னென்னா பேரருள் உடைமை. அப்படின்னா பேரருள் உடையவராக இருப்பது அல்லது மிகுந்த கருணை உடையவராக இருப்பது அப்படின்ற பொருள். இறைவனின் குணத்தை இது குறிக்கும். குறிப்பாக இறைவனின் எல்லையற்ற கருணை அல்லது எல்லையற்ற அருள் திறன், இது ரெண்டுத்தையும் நம்ம 8 குணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பேரருளுடைமை என்பது ஒருவரது வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை தாங்குவதும் மற்றவர்களுக்கு கருணை காட்டவும், அது இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை செய்ய உதவும் குணம் தான் இந்த பேரருள். இப்போது அன்புக்கும் அருளுக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லலாம் அப்படின்னா, அன்புனா நமக்கு தெரிஞ்சவங்க மேலே காட்டுறதுக்கு பேர் அன்பு, தெரியாதவங்க மேலேயும் காமிக்கிறதுக்கு பேர் தான் அருள் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் அது கருணை அப்படின்வாங்க. இறைவன் பேரருள் உடையவனாக இருப்பதால் தான் எல்லா உயிர்களிடத்திலும் எந்நேரமும் பெருங்கருணை உடையவராக இருக்கிறார். இதுதான் சைவ சமய நூல்கள் கூறுகிறது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், சாமி பற்றியா எனக்கு மட்டும் தான் செய்கிறாரு, உனக்கு செய்யலை, அவங்களுக்கு செய்கிறாங்க எனக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இறைவன் எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லா உயிர்கள் மேலேயும் ஒரே மாதிரி கருணையை தான் காமிச்சிருக்காங்க. நம்ம செய்கிற வினைகளுக்கு தான் நமக்கு அந்த இன்பமோ துன்பமோ மாற்றி அமையுது. மற்றபடி இறைவன் கருணையாளன் அப்படின்றத சொல்லலாம். அதுக்கு முதல்ல எடுத்துக்காட்டாக பார்க்கலாம் அப்படின்னா இறைவனுடைய படைப்பான உலகம். எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு வாழ்வளித்து அவற்றின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு படைத்தது தான் இந்த மாயை உலகம். இது அவனுடைய பேரருளால் மட்டுமே சாத்தியமாகக்கூடிய ஒன்று. அதே மாதிரி இறைவன் தன்னை பின்பற்றுபவர்களுக்கு அருள் செய்து அவர்களின் துன்பத்தை தீர்த்து அவர்களுக்கு நன்மைகளை வழங்குகின்றான். இப்போ தானே சொன்னீங்க, எல்லா உயிருக்கும் ஒரே மாதிரியான கருணை தான் கொடுக்குறாரு, ஆனால் அவரை பின்பற்றுபவர்களுக்கு தனியாக அப்படின்னா அப்படி இல்லை. சொல்லுவாங்கள்ல, இறைவனை வழிபடும்போது நமக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்றது. நம்மளுடைய வினைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அருள் இறைவனுக்கு உண்டுன்றது தான் அது சொல்கிறது. கருணை, பேரருளுடைமை என்பது கருணை காட்டுவதே தான் மெயினாக சொல்கிறது. மற்றவர்களுடைய துன்பங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பது பேரருளின் ஒரு வடிவமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட பேரருள் உடையவன் தான் இந்த இறைவன். அது இறைவனின் ஒரு சிறந்த மிக சிறந்த குணத்தில் எண் குணத்தில் ஒன்றாக இருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.